அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாளாக நம்ம எதிர்பார்த்திருந்த ரேஷன் கடைக்கான கட்டுநர் மற்றும் விற்பனையாளருக்கான தேர்ச்சி விவரப்பட்டியல் வந்து நேற்று, அதாவது நேற்று இரவு வந்து திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு வந்து சேல்ஸ்மேனுக்கான RESULT வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் நம்ம குரூப்பில் எல்லாத்துக்குமே போட்டிருந்தீங்க. வாங்க அதுக்கான வீடியோ தான் இதில் பார்க்குறோம். இதில் பாருங்கள், திருப்பூர் மாவட்டத்துக்கான டிஆர்பி வெப்சைட்டில் போனால் நமக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் வந்து ரெக்யூர்மெண்ட் ஆஃப் சேல்ஸ்மேனோட ப்ரொவிஷ்னல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம டவுன்லோட் பண்ணி இது பார்ப்போம். இதில் பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டத்தோட சேல்ஸ்மேனோட செலெக்ஷன் லிஸ்ட்டு எத்தனை பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அறுபத்தாறு அறுபத்தாறு பேர் வந்து இதில் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. இதில் என்னென்னா அப்ளிகேஷன் நம்பர் சொல்லியிருக்காங்க. அடுத்தது ரெஜிஸ்டர்ட் கேண்டிடேட்ஸோட இனிஷியல் வித் நேமு, அவங்களோட டேட் ஆஃப் பர்த், ஓகேங்களா. இதுதான் வந்து இதில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதிலே வந்து சொல்லியிருக்காங்க, the selection of candidate is purely provisional subject to outcome of written petition related to the சொல்லியிருக்காங்க. பாருங்கள், என்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்றதையும் சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட், அதாவது RESULT அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்துருச்சு. இதை தொடர்ந்து வந்து மற்ற மாவட்டங்களுக்குலாம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கே வந்து ஒரு இரு மாவட்டங்களுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அனைத்து வேலைகளும் முடிஞ்சிருச்சு. இப்போ அப்பன்ட்டு கிட்டத்தட்ட ஆறு மாதம் வந்து நமக்கு வந்து ரிசல்ட்டை வந்து தள்ளி போட்டுகிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு வந்துருச்சு. அது தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கே வந்து ரெண்டு மூணு மாவட்டத்துக்கு RESULT வர்றதுக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ எல்லோரும் அவங்கவுங்க மாவட்டத்தோட டிஆர்பி வெப்சைட்டை செக் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து இன்றைக்கே வந்து அப்டேட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நாட்களில், அதாவது வரக்கூடிய வாரங்கள் வந்து அனைத்து மாவட்டத்துக்கும் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி தான் வந்து நம்ம இதில் பார்க்குறோம். ஓகே, அதை தொடர்ந்து நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ரிலீஸ் ஆகும்போது நம்மளோட அஃபிஷியல் பேஜில், அதாவது நம்ம குரூப்போட பேஜில் வந்து நம்ம அதற்கான வெப்சைட்டை வந்து கொடுத்து பாருங்கன்ட்டு செக்லிஸ்ட்டும் கொடுப்போம். நீங்கள் வந்து நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன். அதில் போயிட்டு நீங்கள் நம்ம குரூப்பை போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கான இது வந்து வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி வந்து அப்ளிகேஷன் டேட் வந்து முடியுது. ஸோ யார் யாரெல்லாம் போடுறது விருப்பம் இருக்கோ கண்டிப்பாக சீக்கிரமாக போட்டுக்கோங்க. ஏன்னா இருபத்தி நாலாம் தேதியோட முடியுது. இருபத்தாறு வரைக்கும் நம்ம எடிட் பண்ணலாம். அடுத்தது வந்து பேமெண்ட் தான் பண்ணலாம். ஸோ இருபத்தி நாலுக்குள்ளார எல்லோரும் பண்ணிவிடுங்க. அடுத்தது அடுத்த வாரம் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கான ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம இந்த சேனல்லேயே நம்ம வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதற்கான தனி பேஜும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்டோட ஒவ்வொரு சப்ஜெக்டோட முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டெய்லி ரிவிஷன் பண்ண போகிறோம். அதுக்கான வீடியோஸும் டெய்லி அப்டேட் ஆகும். அதற்கான பிடிஎஃப்பும் வந்து அந்த குரூப்பில் வந்து நம்ம டெய்லி அப்லோடும் பண்ணிடுவோம். ஸோ இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக மட்டும்தான் நான் இந்த வீடியோ வந்து நான் போட போகிறேன். ஸோ எல்லோரும் அந்த குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வாரம் திங்கட்கிழமையிலேருந்து கண்டிப்பாக இந்த வீடியோஸும் வந்து நம்ம அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த டிஆர்பி வெப்சைட், அதாவது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எப்போல்லாம் அப்டேட் ஆகுதோ நம்ம குரூப்பில் வந்து போட்டுகிட்டே இருப்போம். ஸோ கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளார அனைத்து மாவட்டத்துக்கும் RESULT வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்கன்னு தான் நம்ம எதிர்பார்க்க போகிறோம். இது முடிஞ்ச உடனே அடுத்தது பார்த்திங்கன்னா எஸ்ஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷனும் வந்துடும். அதை படிக்கவும் அனைவரும் தயாராக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீன் இதுக்கப்புறம் வரக்கூடிய சே வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.